காலை 8:50.
இப்போ என்ன பண்ணலாம்னா பிரச்சனை பண்ணி பசிக்குதுன்னு அவங்கள எழுப்பலாம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அவங்க அதை என்ஜாய் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன்.
இரிட்டேட்டிங் காலங்காத்தால எந்திரிக்கும் போதே இரிட்டேட்டிங்கா இருந்ததுன்னா எப்படி இருக்கும்?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
எந்திரி எந்திரி தட்டினா இரிட்டேட் ஆகும். காலையில எந்திரிக்கும் போது இரிட்டேட் ஆச்சுன்னா ஹோல் டே.
யார் இங்கே காலைல எந்திரிக்கல இப்ப?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற?
எந்திரிங்க, என்னங்க நீங்க எந்திரிங்க.
ரம்யா வா.
Thanks.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா. ஆஹா, இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
ஆனா இவ்வளவு கேவலமா பிளான் பண்ணுவாங்க நினைச்சு கூட பார்க்கல.
இவ்வளோ உப்பு எடுத்து அந்த கஞ்சியில கொட்டி விட்டாங்க.
அப்படியா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
எனக்கு ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும்.
எது
தட்டுந்தது அதுவும் எங்க ஐடியா அது. ஏய் மச்சான், லிட்டரலி ரவுடிசம்டா அதெல்லாம்.
What nonsense you are talking about me?
என்னடா அது ஃபன்னுலாம் எடுத்துக்க முடியாதுடா, அது ரொம்ப தப்புடா அது.
Don't speak loose talk.
இங்க பாரு துஷார், நாங்க வந்து எங்களுக்கு தோணும் போது எழிஞ்சு வருவோம். இப்ப அவங்க சாரி கேட்டாங்கன்னா இப்பவே நாங்க வந்துருவோம்.
அப்படியா? நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்துற.
பண்ணி பாடுறா, பண்ணி பாடுறா நீ.
அவங்களுக்கு சாரி கேட்க கஷ்டமா இருந்துச்சுன்னா சபரியன் கெமியை வந்து 10 தோப்பு கரணம் மட்டும் போட சொல்லு.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள்
சாரி கேட்டா உடனே வந்துருவோம்.
நான் சாரி கேட்டேன்.
நீ ஏன் கேக்குற? நீ ஏன் கேக்குற?
வாய மூடிட்டு போல.
சாப்பிடலாம் வாங்க வாங்க. எஃப்ஜே வா, எடுத்துட்டு போ. அங்க வா.
அண்ணா கொடுங்க.
எடுத்து காட்டுறா இருக்கா?
கண்டிக்கின்றோம்.
மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன். ஓசில சாப்பிட்ற பண்ணிக்க உதார் வேற.
உதட்டுல உதட்ட வச்சு உறிஞ்சது உறிஞ்சது தாமரப்பூ.
அக்கா சூப்பர் டீலக்ஸ் பாவம்க்கா.
என்னையா நடக்குது?
நடக்குது தலைவரே, நடந்தது.
அக்கா நான்லாம் சூப்பர் டீலக்ஸ் சப்போர்ட் பண்றேன்.
எதுக்கு?
ஆர்ஆர் கிஸ் பண்ணிருச்சு.
ஏண்டா டேய், வித்தியாசம் தெரியாத உங்களை எல்லாரும் வச்சுக்கிட்டு எப்படி நான் முன்னேறுவேன்?
ஏறா தங்கம்
பாக்காதீங்க.
ஏறா
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா?
எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன்.
அக்கா சாரிக்கா சார். அக்கா ஏய் ஏய் இல்ல
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
அண்ணே ஒரு நிமிஷம் இருண்ணே.
உனக்கு கொஞ்சம் மாதிரி யோசனை இருக்கா?
கை பிடிக்காத.
பொறுப்பா பொறுப்பா பாக்குறியா? சொல்ற சொல்லிவிட்டா அவ்வளவுதான். எப்ப பார்த்தாலும் எனக்கு தடங்களாவே இருந்துகிட்டு இருக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச.
அடாதடா அடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடிபார். உன்னாலே எங்க பாட்டு டான்ஸ் ஆடுறாரு.
நோ நோ வெக்கமா இல்லடா. இங்கதான் நிக்கிறீங்களா? அதை பாத்துக்கிட்டு தெரியல உங்களுக்கு.
மோந்து பக்கத்தை சாப்பிடு.
ஐயோ
உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல.
சாப்பிடுறா சாப்பிடு, சாப்பிடுறா சாப்பிடு. உனக்கு தான் ஆல்ரெடி ரொம்ப ரோஷம் இருக்குல்ல.
எனக்கு சர்க்கரை வியாதி, சால்ட் அதிகமா சேர்த்து கூடாது.
ரொம்ப உப்புங்க. இல்ல எந்த அளவுக்கு நீங்க இருப்பீங்கன்னு நினைச்சு பார்க்கலாம். சாரி.
சும்மா அதிரதுல.
பசியோட இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு மறுக்கப்படும் போது எவ்வளவு வலிக்கும்னு உங்களுக்கு தெரியணும்ன்றதுதான் நாங்க பதிவு பண்றோம்.
தப்பு பண்ணிட்டீங்க சிவாஜி. உங்களை ஏதாவது பண்ணணும். எவ்வளவு பெரிய அவமானத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க.
சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலிருந்து 3 பேரும், பிக் பாஸ் வீட்டிலிருந்து 3 பேரும் இந்த டாஸ்கில் பங்கு பெறணும்.
வாத்தியார காத்து நிக்கிறேன் உன் பந்தயத்துக்கு.
ஒரு படத்தின் காட்சி காண்பிக்கப்படும். போட்டியாளர்கள் ஒவ்வொருவராக அந்த காட்சிக்கு ஏற்ப டப்பிங் செய்ய வேண்டும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது உள்ளுக்குள்ள இதை ரெண்டா துடிக்குதுங்க. என் ஹார்ட்டை ரெண்டா கட் பண்ணி உங்க ரெண்டு பேருக்கு சிம்மாசனம் போட்டு ஒரே மாதிரி உட்கார வச்சிருக்காங்க. I love you டூங்க.
டேய் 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 டேய், அது மட்டும் சொல்லாதடா.
நீங்க அடிங்க, நீங்க அடிச்சாலும் I love you டூங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒன்னா ப்ரொபோஸ் பண்ணும்போது இருக்க முடியுமா இருக்க கூடாதுன்னு யோசிக்க தெரியலங்க எனக்கு.
டேய் என்னடா நடக்குது? எப்படிரா?
ஏன்னா எனக்கு பூமி பிடிக்கும், வானம் பிடிக்கும், இந்த கண்ணு பிடிக்கும், இந்த கண்ணு பிடிக்கும், திரும்பி பிடிக்கும், கமலையும் பிடிக்கும். I love you, love you too, love you too.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
போ குமாரு, இதான் முதப்படி.
ஏங்க நீங்க ரெண்டு பேரும் வந்து லவ் யூன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க.
என்னது
ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு பதட்டத்துல என்ன சொல்றதுனே தெரியல. உங்களுக்கு லவ் you, உங்களுக்கு லவ் யூன்னு சொல்லிட்டேன். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
நல்லா அடிங்க. நீங்க அடிச்சாலும் சொல்லுவாங்க, என் இதயத்துல ரெண்டு இருந்தாலும் ஒரு பாதியில நீங்களும் ஒரு பாதியில அவங்களையும் வச்சு ரெண்டு பேருக்கும் சேர்த்து சேர்த்து சொல்லுவாங்க, I love you, I love you, I love you.
பின்றியடா.
எனக்கு மண்டியில போனாலும் சரி, எங்க ரெண்டு பேர் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கீங்க. நாளைக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தை மட்டும் தான் பிடிக்கும்.
என்னோட ஸ்கோர் 3.
ஆறும்போது அவர் வந்துட்டு வேற ஆக்ஷன் பண்ணாரு. ஸோ அதனால வந்துட்டு நான் 3 போட்டிருக்கேன்.
அடேங்கப்பா, அப்படி போடு சபாஸ் அண்ணா. ஐயோ பாவம்.
கொஞ்சம் தள்ளி உட்காரீங்களா? எங்களை ஜட்ஜ் பண்ண வர்றீங்களா? நீங்க இங்க உட்காந்து பேசுனா அவங்க இப்படி பார்த்து தான் பண்றாங்க.
சும்மா ஓவரா சீன் போடாத, புரியுதா?
எதுக்கு எடுத்தாலும் நம்மளே
ஏ ஏ ஏ ப்ளீஸ்.
என்ன கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண விட.
தனியா உட்கார சொல்லுங்க. தனியா உட்கார சொல்லுங்க. தனி போன்னு சொல்றதுக்குலாம் அவங்களுக்கு ரைட்.
டேய் சும்மா இருடா.
I'm ready. உங்க ரெண்டு பேரையும் என் ஹார்ட்ல தனித்தனியா வச்சு துண்டா எடுத்து வச்சு அதை தனியா துடிச்சுக்கிட்டு இருக்குங்க.
யாருக்கிட்ட விடுற?
நீங்க என்ன அடிச்சாலும் இல்ல, நீங்க என்ன அடிச்சாலும் இல்ல விட்டுவுங்க. ஏன் நான் குழந்தை மாதிரி ஓடி வந்தேன். எனக்கு தெரியும் டைலாக், நான் நடிக்க வரேன்னு சொல்லிட்டு. உங்க சண்டையை இந்த நேரத்துலயும் வைக்கணும்னு அவசியம் இருக்குல்ல திவாகரன். இப்போ பர்ஃபார்மன்ஸ்ன்றது நீங்க கெடுக்குறீங்க.
என்னடா கேட்ட?
நீ எல்லாம் நடிகை அடுத்த முறை சொல்லிட்டு சுத்தாத. ஒரு நடிகனுக்கு நீங்க நீ பெர்ஃபார்மன்ஸ் ஒழுங்கா பண்ணும்போது அடுத்தவங்க மேல பழிப்படாத.
இப்ப அடுத்த ஆள்
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நீ ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணாம அடுத்தவங்க மேல பழிப்படாத, புரியுதா? உனக்கு பெர்ஃபார்மன்ஸ் வரல, அதுக்காக அடுத்தவங்களை குறை சொல்லாத.
பேர சொல்லிட்டானா, பேர சொல்லிட்டானா? தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்திட்டாயா?
என் ஹார்ட்ல அப்படியே ஒரு இடம் வச்சிருக்கேங்க. இன்னும் வந்து அதை சமமா பிரிச்சு ஒரே சைஸ்ல ஒரே அளவுல ரெண்டு பேரும் சமமா உட்கார வச்சிருக்கேன். I love you டூங்க.
ஆஹா, அவனா நீ?
உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது என்னோட ஹார்ட்டோட சைஸும் ஷேப்பும் ஒரே மாதிரி துடிக்குதுங்க. என்னோட லவ்வை யாரும் தொட முடியாத உயரத்துல, காத்து போற இடத்துல நான் வச்சிருக்கேங்க.
சூப்பர் பஞ்ச் தலைவா.
I love you, I would love you too, I love you too, I love you too D.
Kamarudin, எல்லாருக்கும் அதே நிலைமை தான்.
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல.